மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
ஏண்டா சுந்தரு, நீ ஏன்டா இப்படி இருக்க? நமக்கு இருக்க வசதிக்கும் வாய்ப்புக்கும் நீ டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்ற வேண்டாம். உன் கால் தரையில விடக்கூடாதுடா. நீ என்னடா நீ இந்த காலத்துல ஒண்ணும் இல்லாத கூட டைனிங் டேபிள் தான் சாப்பிடுது, ஒரு சேர் கூட தூக்கி பிடிச்சி சாப்பிடுது. நீ என்னன்னா உட்காந்து சாப்பிட்றேன்னு கேட்க மாட்டேங்கிறியடா. இந்த தரையிலேயே உட்காந்து சாப்பிடணும்ன்ற.
ஏமா நீ வேற தரதாமா நிரந்தரம் என்னைக்குமே. இந்த கட்லு சோவா இந்த டைனிங் டேபிள் இப்போ வந்ததுமா. இதெல்லாம் ஆதி காலத்துல இருந்து இருந்துச்சு. நம்ம முப்பாட்டிங்க தாத்தன் பாட்டிங்க காலத்துல எல்லாம் வெறும் தரையில உட்காந்து வாழ்ந்து நல்லா இருந்தாங்க. எல்லாம் ஆரோக்கியமா 100 வயசு 110 வயசு வரைக்கும் இருந்தாங்க. இப்போ பூரா ஜோக்ஸுக்காக எல்லாத்தையும் வாங்கி போட்டுதான் ஆள் பாசி செத்து போயிடுறாங்க.
அது சரிதான்டா, காலத்துக்கு தக்க நம்மளும் மாறிக்கிறணும்டா. பழங்காலத்துல இருந்தாங்கன்னா அப்ப இருக்க மாதிரி அப்ப இருக்கு. இப்ப பூரா நாகரிகம் வளர்ந்து வச்சு செஞ்சிருச்சு, நமக்கு வசதி வாய்ப்பு வந்துருச்சு. அதுக்காண்டி அப்படியே இருக்க முடியும்? நாலு பேர் என்ன நினைப்பாங்க?
ஏமாய் நீ வேற சும்மா இருமாங்கிட்டு நாகரிகம் மாறினாலும் நம்ம மாறக்கூடாதுமா. நான் என்னைக்கு ஒரே மாதிரி தான் இருப்பேன். நான் சுந்தரேசனா இப்படித்தேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியணும். மத்தவங்க நான் மாற மாட்டேன். நீ இட்லி விட்டு விடுமா.
இந்த ஆ காட்டு, நல்ல வாயை காட்டுறா. நம்ம சின்ன பிள்ளை மாதிரி தான் புட்டூண்டு வாயை காட்டுவியான்.
ஐயோ நான் சின்ன பிள்ளைமா உனக்கு எப்பயுமே. நான் எப்படி வளர்ந்தாலும் உனக்கு சின்ன பிள்ளைமா.
சரி சரி, அதெல்லாம் கிடக்கட்டேன். வேற அந்த பிள்ளை சொன்னியே, ஒரு பிள்ளை யாரோ ஒரு பிள்ளை நல்லா இருக்காண்டே, அவட்ட பேசுனியா?
இல்லம்மா, இனிமேலே பேசணும். அவ ஃப்ரீயா இருக்கும்போது போன் பண்ணுவா. நம்ம போடுற எங்க எடுப்பா? அவ வீட்டுல ஆளுங்க இருப்பாங்கல்ல.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் கரெக்டு தான். ஜமீன் வீட்லயே பொண்ணு கொடுத்துருக்காங்கன்னா இப்ப எவ்வளவு பெரிய குடும்பமா இருக்கும். எப்பயுமே வேலையாளுக, தோட்டத்துக்கு வேலை செய்யறவங்க, அவங்க அவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல, போகவும் வரமா எங்கிட்டு பேச முடியும்? அந்த பிள்ளை பாவம் பிஸியா இருக்க நேரம் தானே கூப்பிடும். சரி சரி, அது எப்ப கூப்பிடுதோ அப்ப நல்ல விஷயத்தை தெளிவா சொல்லு. அம்மா சொன்னதை மறந்துடாதடா.
சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உனக்கு ஓன் பிரச்சனை.
சுந்தர் நேரம் தூங்கியிருப்பானா முழிச்சிட்டு இருப்பானா? அவ்வளோ சீக்கிரமா தூங்கி இருக்க போறான். ஃபோன் போடுவோம். அங்கம்மா வர சொன்னாங்கல்ல, அந்த விஷயத்த சொல்லுவோம், ரொம்ப சந்தோஷப்படுவான். என்ன பண்ணுறான்? மெசேஜ் போட்டால் ரிப்ளைவே பண்ண மாட்டேன்றான். கால் பண்ணி பார்ப்போம். எடுத்துட்டான். ஹலோ.
ஹலோ, சொல்லிட்டு தங்கம், என்ன பண்ற?
ஒன்றும் பண்ணலை, ஒரு முக்கியமான விஷயமா தான் கால் பண்ணேன். என்ன பண்ணிட்டு இருக்க?
வேற என்ன, நைட்ல சாப்பிட்டு தூங்க வேண்டியதே. சாப்பிட்டு இருக்கேன்.
அப்படியா? நீ மட்டும் தான் சாப்பிட்றியா? பக்கத்தில் யாரும் இல்லையா?
ஏன் இல்லாம பக்கத்துல எங்க அம்மா இருக்காங்க. அவங்க தான் எனக்கு இட்லி ஊட்டி விடுறாங்க.
ஏலே, யாரா அந்த பிள்ளையா?
ஆமாமா, உன் வருங்கால மருமக தான் பேசுறா.
அச்சோ, உங்க அம்மா இருக்காங்களா? சரி சரி, நான் ஃபோனை வச்சிட்டுமா, அப்புறம் பேசுகிறேன்.
ஏய் ஏய் நிறுத்தடி, எதுக்குடி பயந்துட்டு இருக்க? நான் தான் உன் மாமியார் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டே, அப்புறம் எதுக்கு என்ன பயப்படுற?
டேய் என்னடா சொல்ற, எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டியா? நிஜமாலே உங்க அம்மா பக்கத்துல இருக்காங்களா? பயமா இருக்குடா எனக்கு. சரிடா சுந்தரேசா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? எல்லாத்தையும் கவனமா பேசு, சொன்னதை பூரா. நான் போய் இட்லியை வச்சுக்கிட்டே கையை கழுவிட்டு வரேன்.
சரிம்மா சரிம்மா, நீ போயிட்டு வாமா, நான் பேசிட்டு வைக்கிறேன். வந்து ஒரு மருமக ரெண்டு வார்த்தை பேசு.
டேய் உங்கள்கிட்ட தானே கேட்குறேன், நிஜமாலே உங்க அம்மாவுக்கு தெரியுமா நம்ம விஷயம்லாம்?
ஆமாடி, அதான் சொல்லிக்கிருக்கேன் நேத்து இருந்து எல்லாத்தையும் சொல்லியா சொல்லியாச்சுன்னு சொல்லி அப்புறம் திரும்ப திரும்ப நம்பாம கேட்டுருக்க.
அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் பொய் சொல்லி வச்சிருக்கியே நாங்கள் ரொம்ப பணக்காரவங்கன்னு. அதை எப்படி அவங்கக்கிட்ட மெயின்டைன் பண்ண முடியும்? எனக்கு பயமாக இருக்குது பேசுறதுக்கே அவங்கக்கிட்ட.
பின்னாடியே உண்மையில நீங்க பணக்காரவங்க தானே, நீங்க என்ன ஏழையா? நான் இருக்கிறதான் சொன்னேன்.
டேய், நாங்கள் வசதி இருக்கு எங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நீங்கள் நாட்டாம குடும்பத்துக்காரவங்க, உங்களவுக்கு எங்களுக்கு எங்கே வசதி இருக்குது? உங்களை கம்பேர் பண்ணுறப்போ நாங்கள் கம்மி தானே. ஆனால் நீ உங்களோட பணக்காரங்கள சொல்லி வச்சிருக்க உங்கள் அம்மா கிட்ட.
இவ வேற நாட்டாமையாவது கடலாமையாவது எந்த ஆமையா இருந்தா என்னாடி மனசு ஒத்து போகுதா? சரித்தேன், சில பல பொய்ய சொல்லி தான் கல்யாணம் முடிக்கணும். சப்போஸ் எங்க அம்மா வந்து உங்கள்கிட்ட பேசினாங்கன்னா ஏதாவது உளறி வச்சிடாத. அப்படியே அட கொடுக்குமா நல்ல மாமியார் கேட்ட மருமக மாதிரி பேசணும், மத்த எதையும் சொல்லக்கூடாது, புரியுதா?
உனக்கு என்ன, நீ சொல்லிட்டு பேசாமல் இருந்துக்கிறவ. நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வந்துச்சு, உங்கள் அம்மா நான் பொய் சொன்னதையே சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. நானும் அவஸ்தைப்படணும்.
ஆமா ஆமா, அப்படியே என்னை ஃப்ரீயா விட்டுருவீங்க. மாமியா மருமகளும் சேர்ந்து மாமியால மருமகளும் என்னையும் மத்தவங்க கணக்கு வாசிப்பீங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா நான் தான் ஈவிட்டு கிடக்கணும்.
ஆமாம், நீ தானே பொய் சொல்லியிருக்க, அப்போ நீ தான் இடி வாங்கணும், நாங்கள் என்ன பண்ண முடியும்?
சரி சரி, அதை விட என்னமோ விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம்?
ஆமாடா, அன்னைக்கு நம்ம நின்று பேசிட்டு இருந்தோம்ல பஸ் ஸ்டாண்டில், அதை அந்த அங்கமாக்கான ஒரு அக்கா சொல்லுவேன்னு தெரியுமா? அந்த அக்கா பார்த்துட்டாங்களாடான்னு அவங்க நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத எங்கள் அக்கா கிட்ட சொல்லிட்டாங்க. எங்கள் அக்காவுக்கு அங்கம்மாக்காவுக்கு நம்ம விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சு.
அடி சக்கை நானா நம்ம ரீல் வந்துருச்சு அங்கேயும் அடிச்சு தூளு. அப்பனா நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர நேரம் வந்துருச்சு. அதனால இங்கேயும் ரீல் வந்துருச்சு அங்கேயும் ரீல் வந்துருச்சு. என்ன சொல்லுச்சு மதினி?
உன் மாதிரி நீ உன்னைய பார்க்கணுமா வர சொல்லியிருக்காங்க. மரியாதையாக நாளைக்கு காலையிலேயே வெள்ளனத்தில் நான் சொல்லுவேன் இல்லை கிரவுண்டு எல்லாரும் வாக்கிங் போவாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்துரு, அவங்க உன் கூட பேசணும்னு சொல்லியிருக்காங்க.
சூப்பர் சூப்பர், எனக்கு மதினி ரொம்ப நாள் பார்க்கணும்னு ஆசை. பல நாள் கனவு நாளைக்கு நிறைவேற போதா? எப்படி மதினி உன்னையோட அழகா இருக்குமா?
டேய் வந்தேன்னு வச்சுக்கேன் அப்படியே மூஞ்சிலே குத்துருவேன் பார்த்துக்க. அவங்க உனக்கு அண்ணி வேணும், அதை மறந்துடாத. உன்னோட வயசுக்கு மூத்தவங்க, ஓவரா பேசுற.
சரி சரி, டென்ஷன் ஆகாதடி. யார் அது? என் மதினி தானே. என் மதினி நான் விளையாடாம வேற யார் விளையாடுவா?
சரி சரி, உன் விளையாட்டுலாம் அவங்ககிட்ட காமிச்சிட்டு தெரியாத. நாளைக்கு அவங்க எது கேட்டாலும் கரெக்டாக பதில் சொல்கிறா, சொதப்பி வச்சிடாத. அங்கம்மாக்கா நினைச்சாங்கன்னா நம்மளை சேர்த்து வைப்பாங்க. அவங்க சொன்னால் எல்லாருமே கேட்பாங்க, புரியுதா? அவங்ககிட்ட ரொம்ப மரியாதை நடந்துக்கோ.
மரியாதையா? அதுதானே மாமனுக்கு சுட்டு போட்டாலும் வராது. சரி சரி, ட்ரை பண்றேன், பாக்கலாம். நாளைக்கு வரவங்க எப்படி பேசுறாங்களோ அதை பொறுத்து தான் நான் பேசுவேன். அவங்க ஏதாவது இட உடம்பு பேசணும், நானும் இட உடம்பு பேச முடியும் பாத்துக்க.
என்னடா இன்னுமா பேசிக்கிட்டு இருக்க மருமக கூட?
மோ வாமா, உனக்கானது வெயிட் பண்ணிக்கிறீங்க, வந்து வாங்கி பேசுமா.
டேய் டேய் பயமா இருக்குடா.
பயப்படாத, பேசு பேசு. மாமியார் எங்காலும் பேசித்தானே ஆகணும். அங்க அட்டண்டன்ஸ் போட்டா தானே இங்க ஜாயின் பண்ண முடியும்.
என்னடா மருமக என்ன சொல்லுது?
உன் மருமக உன்கிட்ட போன கொடுக்க சொல்லுதுதான் பேசு.
ஹலோ, என்னம்மா எப்படிமா இருக்க? ஆ ஆண்டி நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? அட என்னம்மா நீ வேற ஆண்டி பூண்டின்னுக்கிட்டு நல்லா அழகா தமிழ்ல அத்தைன்னு கூப்பிடு, இல்லைன்னா மாமியான்னு கூப்பிடு. அது எப்படி கேட்க கேட்க இனிமையா ஆண்டி பூண்டின்னுக்கிட்டு, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுமா. ஆ சரிங்க அத்தை, இனிமேல் அத்தனை கூப்பிடுறேங்க அத்தை. அப்புறம் ஏன் அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்காங்க அத்தை. ஏமா உங்க அக்காவை ஜமீன் வீட்டில் கொடுத்துருக்கீங்களாம்ல, எந்த ஊர் ஜமீனு?
ஐயோ, ஆத்தா வேற தேவையில்லாம கேள்வி கேக்குது, அவ இடத்துல உளறி விட போறா.
ஜமீனா? ஐயோ என்ன ஜமீன் கிமீன்றாங்க, நம்ம எந்த ஊர் ஜமீனை சொல்றது? நமக்கு எந்த ஜமீனுமே தெரியாதே. சினிமாவிலலாம் கண்டமனூர் ஜமீன் தானே அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம அதையே சொல்லுவோம். அத்தை கண்டமனூர்ல கொடுத்துருக்காங்க அத்தை.
அப்படியா? கண்டமனூர் ஜமீனுக்கா கொடுத்துருக்கீங்க? பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல பெரிய இடமாத்தே இருக்கீங்க. உங்களை கம்பேர் பண்றப்ப நாங்க கொஞ்சம் வசதி கம்மி தான். அதுக்காண்டி மாமியாவை லேசா நினைச்சிடாத. இந்த 18 பட்டி கிராமத்தை சுத்தி நம்ம நிலந்தேன் எல்லாமே நஞ்சை புஞ்சைன்னு வேணுங்கிற அளவு கிடக்கு. 4-5 பங்களா வீடு கிடக்கு. என்ன நீ ஒன்றும் கவலைப்படாத. நீங்க லேசுப்பட்ட வீட்டுக்கு வந்து வாக்கப்பட்டு வரல, நம்ம வீடு பக்கமும் நல்லா வெயிட்டாத்தே இருக்கும்.
அவளுக்கு நந்தியும் தெரியாது புஞ்சியும் தெரியாது. இந்த அம்மா வேற நான் உலகி இருக்கு. இம்மா கொண்டாமா, நீ பேசுனது போதும்.
அப்படியாங்க சரிங்க. சரி சரிம்மா, இந்தா இவன் பேசுறேன்றியா, பணம் கொடுக்குறேன். நான் வேலை இருக்கு கொஞ்சம், அப்புறமா பேசுறேன். ஆ சரிங்க அத்தை. சரிடா, டக்குன்னு பேசிட்டு போனா வைய, உங்க அப்பா வந்துட போறாரு. அவருக்கு தெரிஞ்சா அப்படித்தான் எந்த நாள் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு.
சரிம்மா சரிம்மா, நீ போய் வேலையை பாருமா. என்ன மாமியா மருமகள் என்ன பேசுனீங்க?
ஏய் போடா நீ வேற, அவங்க வேற என்னென்னமோ சொல்றாங்க, ஜமீன்தாரு அது இதுன்றாங்க. எனக்கு எந்த ஜமீன்தாரா தெரியும்? நான் பாட்டுக்கு வாயில வந்து அடிச்சு விட்டுட்டேன். சீமாவெல்லாம் கண்டமனூர் தானே பேசுவாங்க அதிகமாக, அதனால கண்டமனூர் ஜமீனை அடிச்சு விட்டுட்டேன். பயமா இருக்கு, நாளைக்கு உண்மை தெரிஞ்சுன்னா அவங்க என்ன பேச்சு பேச போறாங்களோ தெரியல. அது என்னமோ நஞ்சை புஞ்சைன்றாங்க, அதெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாதுடா.
என்ன இது கூட தெரியாதா உனக்கு? கமலஹாசன் சார் கூட ஒரு பாட்டுல பாடுவாருடி. என்ன பாட்டு? நஞ்சை உண்டு புஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இங்கு இன்னும் மாறவில்லை, நம் பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை.
அது என்ன கர்மமோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. பொய் சொல்றதெல்லாம் சொல்ற, நீயே தான் சமாளிக்கணும் எல்லாத்தையும். எனக்கு பயமா இருக்கு. சரி நாளைக்கு நல்ல விதமாக வந்து எங்கள் அக்கா கிட்ட பேசு. சரி நான் ஃபோனை வச்சிடுறேன், சீக்கிரம் படுத்து தூங்கு. காலைல அந்த அக்காவை மீட் பண்ணணும்ல. Okay bye, good night.
சரி சரி, நானும் வைக்கிறேன். ஏய் தூங்கணும், போய் தூங்கினாலே மூஞ்சி காலையில நல்லா புசு புசுன்னு அமல் பிபி மாதிரி இருக்கும். அப்பதானே எங்க மாதிரி என்னை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லும். இல்லைன்னா மூஞ்சி நல்லா இங்கேயும் ஒட்டிக்கிறோம். சரி வைக்கிறேன், பாய்.
ஏய் விடுங்கடா, என் மருமகளை அடிக்காதீங்கடா, அடிக்காதீங்கடா என் மருமகளை, விடுங்கடா அவளை. அவன் என்ன செஞ்சா விடுங்கடா. என்ன அம்மா ரூம்ல தூங்காம ஊஞ்சலே படுத்து தூங்கிருக்காங்க, என்னாச்சு? விடுங்கடா, ஏய் விடுங்கடா, என் மருமகளை அடிக்காதீங்கடா, விடுங்கடா. அவன் யாருன்னு தெரியுமாடா? என் மகனுக்கு தெரிஞ்சு உங்க தோலை உரிச்சு போடுவியா, விடுங்கடா அவளை. என்னாச்சு அம்மாவுக்கு புலம்பிக்கிருக்காங்க, ஏதோ கனவு பண்றாங்களா? ஏமா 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 எந்திரிமா. ஏமா எதுக்குமா கத்துறீங்க? நான் தான்மா கருப்பையா வந்திருக்கேன், எதுக்கு என்னைய பார்த்து பயப்படுறீங்க? கருப்பையாவா? நீதானா? யாத்தே ஒரு கெட்ட கனவுடா சாமி, அத்தே ஒரு மாதிரியா இருக்கு மனசுக்கேவும். என்னம்மா என்னம்மாச்சு? எதுவும் பேய் பிசாசை பார்த்தீங்களா? இல்லடாப்பா, பேய் பிசாசுல நான் பார்த்து எது பயப்படுறவளா நானு? அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்டா. எனக்கு ரொம்ப மோசமான கனவுடா, ஒரு நிம்மதியாவே இல்லை. அங்கே படுத்த அந்த கனவு இருந்து இங்கே வந்து படுத்து கிடந்தேன், இங்கேயும் அதே மாதிரி கனவு வருதுடா. என்னம்மா என்ன கனவு வந்தீங்க? எதுக்கு நீங்க ரூம்ல படுக்காம இங்கே வந்து படுத்து கிடக்கீங்க? தூளியில கை கால் நீட்ட முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு போய் பெட்ல படுக்க முடியாதானம்மா? இலே உள்ளதாண்டா படுத்து கிடந்தேன், அங்க கெட்ட கனவா வருதுன்னு சொல்லி தாண்டா இங்கே வந்து படுத்தேன். இங்கே வந்து படுத்தா அதே கனவே திரும்ப திரும்ப வருதுடாப்பா. என்னாச்சு? ஏன் அத்தை ஒரு மாதிரி பயந்த மாதிரி இருக்காங்க? என்னமோ மாமா என்னமோ பேசிக்கிருக்காங்களே. அப்படி என்னதாம்மா கனவு வந்தீங்க, அதை சொல்லுங்கம்மா. இலே இலே, நம்ம அங்கம்மாவை எவனோ கடத்தி கொண்டு போய் வச்சு அடி அடின்னு அடிக்கிறியாண்டா எங்க அண்ணு முன்னாடியே. விடுங்கடா விடுங்கடா கத்துறேன்டா, கேட்க மாட்டேன்றாடா சாமி. கூட்டுக்கு போய் கொல்ல பாக்குறேங்கடா அங்கம்மாவை.
என்னது, என்னையே கடத்தி கொண்டு போய் அடிச்சு கொள்ள பாக்குறாங்களா? என்ன சொல்லுது அத்தை?
என்னம்மா சொல்றீங்க? அவளை எதுக்குமா கடத்தி கொண்டு போய் கொல்ல பாக்குறாங்க? அவ யாருக்கு என்ன குத்தம் செஞ்சா, யாருக்கு என்ன அந்த இது செஞ்சா, பாவம் பண்ணா? அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கா. அவளை எப்படி செய்ய போறாங்க? எல்லாம் நீங்க இந்த நாடகத்தை பாக்குறீங்களாம்மா, கண்ட நாடகத்தை பாக்குறீங்கல்ல, சும்மா அவளை கடத்தி போக இவளை கடத்தி போக அவளை சுற்றுறாங்க திடீர்னு. இந்த மாதிரி நீங்க நாடகத்தை பார்த்து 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 உங்க மண்டையில அந்த மாதிரி ஓடிக்கே இருக்கும் போல. அதே அப்படி கனவா வந்திருக்கு. ஏலே நீ வாடு புரியாம பேசாதடா. நானும் நாடகம் இன்னைக்கு நேத்தா பாத்துக்கிருக்கேன். டிவியில இன்னைக்கு நாடகம் போட்டானா அன்னைக்கு இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்பெல்லாம் வராத கனவு இந்த மாதிரி இப்ப மட்டும் வருதாக்கும். பேசாம இருறா. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் விடிய காலையில இப்படி ஒரு கனவு வந்திருக்கு. எனக்கு கதக்கு கதக்கு கதக்குன்னு பயமா இருக்கு. அவளை எந்த வம்பு தும்புக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லி போடுறா. யார் பிரச்சனையும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லு. யாரை எக்கேடு விட்டு போறாங்க நமக்கு என்ன?
என்ன நம்ம மாமி எப்படி சொல்லிக்கிருக்கு? யார் விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிருக்கு. நான் வேற இந்த மது லவ் பண்ற பையில போய் பார்த்து பேசலாம்ல கிளம்பிக்கிருக்கேன், வாக்கிங் போலாம்னு வெள்ளனத்துல. இந்த அத்தை வேற குண்டு தூக்கி போட்டுக்கிருக்கு. இப்ப என்ன செய்யறது?
ஏம்மா இதெல்லாம் உங்களோட பிரம்மம்மா. சும்மா உங்க மூளையில யோசிக்கிறதேம்மா கனவா வருது. இதை நினைச்செல்லாம் பயப்படாதீங்க. அவ யார் வம்புக்கு போறா தும்புக்கு போறா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் போக மாட்டா. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருப்பா அவ வாட்டுக்கு. நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிறாதீங்க. கம்முன்னு பசங்க படுத்து தூங்க கொஞ்ச நேரம். ஏ போடா நீ ஒருத்தன், நம்ம என்ன சொன்னாலும் இவன் கேட்கவே மாட்டேன். இவன் பாட்டுத்தையும் பேசுவான். எனக்கு நான் பொழுதுவாமியா சொல்லிக்கிருக்கேன். எனக்கு இன்னும் தூக்கம் வரும். தூக்கமே கலைஞ்சு போச்சு எனக்கு. என் கண்ணு முன்னாடி கட்டி வச்சுக்க அடிக்கிறாங்க அந்த பிள்ளைய. நீ வாடு பேசிக்கிருக்க. கொஞ்சம் நாளும் பொண்டாட்டி இப்படி கனவு வந்துருக்கேன்னு பயப்படுறியா நான் வரு. இவனுக்கு என்ன பொண்டாட்டி மேல பாசம் இருக்கு? நானே மருமகளை கட்டி போட்டு அடிக்கிறாங்களே கதறி போய் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். இவன் வேற போடாங்கிட்டு.
பரவாயில்லையே, நம்ம மாமியா நம்ம மேல எப்படி பாசமா இருக்கு. கனவுல நம்மள யாரோ அடிச்சதுக்கே இப்படி பயப்படுதுவாவும். நெசல் அடிச்சா அப்படித்தான் போல இருக்கு. அவன் கையை பிடிச்சி கடிச்சு வச்சு போடும் போலயே. என்ன மாமா சீக்கிரம் எந்திரிச்சிட்டீங்களா?
வாங்கம்மா எந்திரிச்சிட்டேன். தூக்கம் வரல, அதான் சரி எந்திரிச்சு அப்படியே தோட்டத்து பக்கம் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போனேன். இந்த அம்மா நானும் அது வாடு குளறிக்கு இருந்துச்சு. கேட்டால் கனவு கண்டேன், அதை கண்டேன் இதை கண்டேன்னு சொல்லிருக்கு.
அதெல்லாம் நினைச்சு நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க மாமா. நீங்க போயிட்டு வாங்க தோட்டத்து பக்கம், நான் அத்தைட்ட பேசிக்கிறேன்.
அங்கம்மா அங்கம்மா நல்லா தூங்கியாடியே, உனக்கு ஒன்றும் இல்லையில, உடம்புக்கு நல்லா இருக்குல்ல?
எனக்கு என்ன நல்லா தானே இருக்கேன் நானே. நீங்க அதெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்க அத்தை. சும்மா இந்த மாதிரி கனவு வந்துருப்பீங்க, அதை நினைச்சா நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க, விடுங்க.
இல்லடி எங்கம்மா அவங்க அடிக்கான். ஐயோ லூஸ் பையன், எதை சொன்னாலும் நம்ப மாட்டியான். எல்லாம் மூட நம்பிக்கைன்றுவியான். எனக்கு தெரியாதா? இத்தனை வருஷத்துல நான் எனக்கு நாள் அடிக்கடி கனவு வந்துருக்கேன். நான் என்னைக்கு நாள் ஒரு நாளையும் கனவு காணுவேன். அது கரெக்டாக நடக்கும் தெரியுமா? உங்க மாமனார் இருக்கிறப்ப இப்படி ஒரு கனவு வந்தேன்.
என்ன அத்தை, என்ன கனவு வந்தீங்க அப்படி?
உங்க மாமனார் அன்னைக்கு வெளியில போற அன்னைக்கு அவர் தடுக்கி கீழே விழுந்து அப்படியே மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிற மாதிரி கனவு வந்தேன்டி ஆத்தே. அன்னைக்கு கனவு கண்டேன், அதே மாதிரி நடந்துச்சு தெரியுமா? அவர் ஒரு தடவை அப்படித்தான் போறப்ப வாய்க்காவில் கீழே விழுந்து மனுஷன் மூச்சு பேச்செல்லாம் மயங்கி விழுந்துட்டாரு. அப்புறம் வேலை செஞ்சுட்டு இருக்க சனங்க தானே கூட்டு வந்து பூரா தூக்கி போட்டு எல்லாம் தண்ணியை தெளிச்சு எழுப்பிச்சுக்க. அதே மாதிரி நடந்துச்சு. எனக்கு அப்ப இருந்து பயம் இப்படி ஒரு கனவு கண்டாலேவும். இன்னைக்கு எவனோ ஒருத்தன் பெரிய நாட்டாம குடும்பத்தை சேர்ந்த மாதிரி இருக்கேங்க. பாக்குறதுக்கு ஆளுகளை பார்த்தா வெள்ளையும் சொல்லியுமாவும். அவங்க உன்னை கடத்தி கொண்டு போய் வச்சு அடிக்கிறாங்கடி அம்மா. அது ஏன்டி அப்படி அடிச்சாங்க? அதை பார்க்கவே முடியல கனவுல எனக்கு தெரியுமா? என் கொலையே நடுங்கி போச்சு.
நாட்டாம குடும்பத்துக்காரங்க மாதிரி இருந்தாங்களா? ஐயோ எல்லாமே கரெக்டாக செட் ஆகுதே. அத்தை சொல்றது பூரா இந்த மதுப்புள்ள சொன்ன மாப்பிள்ளை விட்டாளுகளும் நாட்டாம குடும்பத்துக்காரங்க வந்து சொல்லுச்சு. ஒருவேளை அவங்க எல்லாம் நம்ம மிரட்ட போய் அவங்க நம்மளை தூக்கி கொண்டு போய் கட்டி வச்சு அடிச்சு போடுவாங்களோ?
என்னடி யோசிக்கிற? இங்க வாரியே, நான் கனவு வந்தேன்னா கரெக்டா இருக்கும். நான் சொல்றதை கேளு, யார் பிரச்சனைக்கும் போகாத சொல்லிவிட்டேன்.
எத்த நான் எந்த பிரச்சனைக்கு போக போறேன்? நீங்க என்னத்துக்கு பயந்து கிடைக்கீங்க? நான் உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம வீடு உண்டுன்னு கிடக்க போறேன்.
அதுக்கு இல்லடியே, கூட பழகுறவளுக்கு யாரா இருந்தாலும் சரி, வள்ளியா இருந்தாலும் சரி, ராணியா இருந்தாலும் சரி, அவ பேர் என்ன மாலினி, எவ வீட்டுக்கார இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு யார் வீட்டு பிரச்சனைக்கும் போகாத, அமைதியா வீட்டுல கடை சொல்லிவிட்டேன் நான். புரியுதா? எந்த பம்புக்கும் தும்புக்கும் போகாத, எனக்கு மனசே சரியில்லை சொல்லிவிட்டேன்.
சரி சரி, நான் யார் பிரச்சனைக்கும் போகல, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. மாமா சொன்ன மாதிரி கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. என்ன அத்தை எப்படி சொல்றாங்க? இப்ப நம்ம என்ன செய்யறது? அதுக்காக மது பிரச்சனை அப்படியே விட்டுற முடியுமா நம்ம? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அத்தை ஏதோ மூட நம்பிக்கையில பேசுறாங்க மாமா சொன்ன மாதிரி. அதுக்கு பயந்துக்கிட்டு ஒரு பிள்ளை வாழ்க்கையை அப்படி விட்டுற முடியுமா நம்ம? அது என்ன ஏதுன்னு போய் பேசணும்ல.
ஏண்டி நான் சொல்லிக்கே இருக்கேன், நீ என்ன செய்யற? வீட்டுக்குள்ள போகாம வெளியில எங்கடி போய்க்கிருக்க?
எத்த வாக்கிங் போலாம்னு போய்க்கிருக்கேன். அப்படியே மூட்டு வலியெல்லாம் பயங்கரமா வலிக்குது, கை காலெல்லாம். அதையும் கொஞ்சம் காலையில ஒரு அரை மணி நேரம் நடந்தா நல்லா இருக்கும்ல. அப்படியே போயிட்டு வரேன், வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, வாக்கிங் போனோமா வந்தமான்னு இருக்கணும். சும்மா கண்ட பக்கத்து உட்காந்துக்கிட்டு வாய் பேசிட்டு தெரியாத, தேவையில்லா பிரச்சனை விலைக்கு வாங்கிட்டு வந்துடாத.
ஆட்டம் ஆட்டம், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. அத்தாட்ட சொல்லுவோமா வேணாம் அந்த பிரச்சனையை? வேணாம் வேணாம், அதே பயந்து போய் கிடக்கு. இதை வேற சொன்னோம்டா அப்படித்தேன், அது பாட்டுக்கு பயந்து போய் வீடு வேற ரெண்டாக்கி விட்டுறான். மாலினி மாலினி.
வாங்கம்மா.
ஆ வாங்க மாலினியம்மா, எந்திரிச்சிட்டீங்களா? மாலினி வாக்கிங் வரேன் நாளை காலையில கொஞ்ச நேரம் அப்படியே இந்த இயற்கையான காற்றை வாங்கிக்கிட்டு சரி அதையும் கூப்பிடலாம் வந்தேன்.
அப்படியா? இந்தா வாரா, கிளம்பி வாரா. வாங்க போவோம், நானும் வரேன், அப்படி போயிட்டு வருவோம். ஆ அங்கம்மாக்கா போவோமா?
ஆ போவோம்.
இம்மா வாக்கிங் போயிட்டு வரேம்மா. ஏன் நானும் வரேன்டியே, அப்போ நீங்கள் மட்டுமா போறீங்க? நானும் வரேன், அப்படியே போயிட்டு வருவோம். ஏக்கா என்னக்கா எங்கள் அம்மா வரேன்றது, அம்மா வந்துச்சுன்னா காரியமே கெட்டு போயிருமே.
இரு இரு, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். அதுக்கு இல்லை மாலினியம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன வாசக்கூட துடிக்காம இருக்கீங்க? கோலம் கூட போடலையா நல்லா பொழுதும்?
எங்கம்மா அசந்து தூங்கிட்டேன், இன்னும் கோலம் போடல. சொன்னது மாதிரி கோலம் போடணும், வாச தெளிக்கணும், அது வேறு வேலை இருக்கா. சரி அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் வாச தெளிச்சு கோலத்தை போட்டு இதை அப்பாவுக்கு காப்பியை போட்டு கொடுக்குறேன்.
ஆமாம்மா, அப்புறம் என்ன செய்யறது? நானே வெள்ளத்துல எழுந்திரிச்சு வந்திருப்பேன். கொஞ்சம் நானே அசந்து தூங்கிட்டேன். அப்படி எந்திரிச்சு கோலத்தெல்லாம் போட்டு விட்டுட்டு தானே வந்தேன். நல்ல நாள் பொழுதும் காலையில வெள்ளிக்கிழமை கோலம் போடாம நல்லா இருக்கும், போட்டு விட்டுருங்க. நாளைக்கு கூட சேர்ந்து போவோம் எல்லாரும்.
சரிம்மா சரிம்மா, பார்த்து கூப்பிட்டு போயிட்டு வாமா, மெல்ல பார்த்து நடக்க சொல்லு, அவாட்டுக்கு விங்கு விங்குன்னு வேமா நடப்பா.
ஆ சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஏக்கா எப்படியோ எங்கள் அம்மாவை சமாளிச்சிட்டக்கா, நான் வேற பயந்தே போயிட்டேன். ஐயோ அம்மா கூட வரப்போறேன்னு நினைச்சு.
என்னாடி செய்யறது? என்ன மது பிள்ளைக்காண்டி நம்ம எப்படி பொய்யத்தையும் சொல்றது, எப்படி சமாளிக்கிறது? நான் வெள்ளத்துலேயே வந்திருப்பேன். என் வீட்லயே மாமியா கனவு கண்டே அதை கண்டேன்னு காலையிலேயே ஆர்ப்பாட்டத்தை பண்ணி லேட் பண்ணி விட்டுருச்சு.
என்னாச்சுக்கா? அப்போ தானா சொல்லுச்சு, என்ன கனவு வந்துச்சா?